சேரா ஹோம் ஜங்ஷன் பிரம்மாண்ட திறப்பு விழா. கோவை சுந்தராபுரம் பகுதியில் வீட்டுக்கான அனைத்தும் ஒரே பகுதியில் கிடைக்கும் வகையிலான 70,000 சதுர அடியில் பிரம்மாண்டமான சேரா ஹோம் ஜங்ஷன் ஷோரூம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சேரா ஹோம் ஜங்ஷன் நிர்வாக இயக்குனர் ஜோஸ் டைசன் மார்டின் குத்துவிளக்கேற்றி வைத்தார். சேரா ஹோம் ஜங்ஷன் இயக்குனர் ஜார்ஜ் மார்ஷல், நடிகர்கள் அசோக் செல்வன், பிரியா வாரியர் ஆகியோர் பங்கேற்றனர். சேரா ஹோம் ஜங்ஷன் வானம் பர்னிச்சர்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் புதிய முயற்சியாக திறக்கப்பட்டது. இந்த ஷோரூம் வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தையும் ஒரே இடத்தில் கிடைக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. தனியார் உற்பத்தி திறனும் பிரபல பிராண்டுகளுடன் நேரடி ஒப்பந்தங்களும் மூலம் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த விலையில் தரமான பொருட்களை வழங்குகிறது. இதில் கட்டிட உபகரணங்கள், பர்னிச்சர்ஸ், மின் உபகரணங்கள், ஹோம் அப்ளையன்சஸ்கள், டைல்ஸ், சானிட்டரி பொருட்கள் என அனைத்தும் குறைந்த விலையில் சிறந்த தரத்துடன் கிடைக்கிறது. பர்னிச்சர் மற்றும் மெத்தைகள் பிரிவில் தனியார் உற்பத்தி, இந்தியாவின் பிரபல உற்பத்தியாளர்களிடம் இருந்து நேரடி கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. வீடு, அலுவலகம், நிறுவனங்களுக்கு தனிப்பயன் தயாரிப்பு பகுதியின் மிகப்பெரிய மெத்தை சேகரிப்பு, விரைவில் உலக புகழ்பெற்ற பர்னிச்சர்கள், மொபைல்கள், லேப்டாப்கள் மற்றும் மின் சாதனங்கள், Apple, Samsung, LG, Haier, Xiaomi, Lenovo, Dell போன்ற பிராண்டுகளின் சமீபத்திய மாடல்கள் உள்ளன. மேலும் சமையலறை மற்றும் வீட்டு உபகரணங்கள் முழுமையாக உள்ளன. சிறந்த விலைகள், பரிவர்த்தனை சலுகைகள், இஎம்ஐ வசதிகள், ஹோம் டெக்கர், திரை, படுக்கை துணிகள், கடிகாரங்கள், பிராண்ட் பிளான்டர்கள், சமையல் மற்றும் சுத்தம் செய்வதற்கான கருவிகள், டைல்ஸ் மற்றும் சானிட்டரி பொருட்கள், வீடுகள் மற்றும் கட்டுமானத்திற்கு தேவையான பொருட்கள் உட்பட ஏராளமான பொருட்கள் உள்ளன. இதில் எளிய இஎம்ஐ வசதி, அனைத்து வகை டிஜிட்டல் மற்றும் கார்டு பரிவர்த்தனை, வல்லுநர் ஆலோசனை, விற்பனைக்கு பிந்தைய சேவை வழங்கப்படுகிறது. மேலும் சிறப்பு தொடக்க சலுகையாக ரூபாய் 25,000த்திற்கும் அதிகமாக வாங்கினால் தங்கம் மற்றும் வெள்ளி நாணயம் இலவசம். ஒவ்வொரு பொருட்களுக்கும் பரிசு உள்ளது. ஸ்லோகன் போட்டியில் வென்றால் புதிய கார் வெல்லும் வாய்ப்பு உள்ளது. ஒவ்வொரு வீட்டுக்கும் தரமான பொருட்களை எளிதாகவும் குறைந்த விலையிலும் வழங்கும் வகையில் சேரா ஹோம் ஜங்ஷன் தொடங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
எல்லாரும் அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா 100% ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
ஹலோ, கோயம்புத்தூர் மக்களுக்கு வணக்கம். This is such an exciting day. இன்னைக்கு சேரா ஹோம் ஜங்ஷனோட ஃபர்ஸ்ட் லான்ச், எங்களோட ஃப்ளாக்ஷிப் ஸ்டோரோட ஃபர்ஸ்ட் லான்ச் குறிச்சி சுந்தராபுரமில். ஸோ இந்த ஸ்டோர் பார்த்தீங்கன்னா 70,000 square feet retail carpet area கொண்ட ஸ்டோர். எங்களுக்கு தெரிஞ்சு இது வந்து தமிழ்நாட்டில் one of the largest multi category home store. இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்து மார்டின் குரூப்பில் நாங்கள் டிஃப்ரெண்ட் ஃபீல்ட்ஸில் இருக்கோம்.
கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கும், ரியல் எஸ்டேட்டில் இருக்கும், எஜுகேஷனில் இருக்கும், ஹாஸ்பிட்டாலிட்டியில் இருக்கும், ஸ்டீல்ஸில் இருக்கும், வின்ஸில் இருக்கும். But this is a new venture by chairman second son Mister Tyson Martin. இந்த வெஞ்சர் ஐடியா வந்தது வந்து தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல எல்லாமே கிடைக்கிறதுக்கான, ஒரு ஹோமுக்கு தேவையான, வீட்டுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கிற ஒரு ஸ்டோர் கான்செப்ட் இல்லை. நாங்கள் அந்த ஸ்டோர் கான்செப்டை புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இதை மக்கள் கண்டிப்பாக வரவேற்பாங்கன்னு நம்புகிறோம். A to Z furniture, electronics, utensils, decors, home utilities, pillows, மேட்ரஸ்னு ஒரு வீட்டுக்கு தேவையான அனைத்துமே நம்ம ஸ்டோரில் கிடைக்கும். இந்த ஸ்டோரோட கேம்பஸ் மொத்தம் 12 ஏக்கர். இந்த ஸ்டோரோட சிறப்பு என்னன்னா, நம்ம ஸ்டோருக்கு, ரீட்டைல் ஸ்டோருக்கு பின்னாடியே மேனுஃபேக்சரிங் பிளான்ட்ஸ் இருக்குது, சோஃபா ஃபேக்ட்ரி, சாலிட்வுட் ஃபேக்ட்ரிலாம் இருக்குது. நம்ம தயாரிக்கிற பொருளை மக்கள் பார்வைக்கு நாங்கள் கொண்டு போகிறோம். அவங்களும் வந்து பார்க்கலாம் ப்ரொடக்ஷன் எப்படி போயிட்டு இருக்குன்னு. அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே ஒரு 30லேருந்து 40% நம்ம ஸ்டோர்லேயே வச்சு விற்கிறோம். பேலன்ஸ் உள்ள ப்ராடக்ட்ஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள டீலருக்கு சப்ளை பண்ணுறோம். ஸோ இதுதான் இந்த ஸ்டோரோட ஐடியா. ஒரு 150லேருந்து 160 கார் வந்து இங்கே ஹேசல் ஃப்ரீயாக பார்க் பண்ணி மக்கள் ஃப்ரீயாக வந்து ஷாப் பண்ணிட்டு போகலாம். லான்ச் ஆஃபராக ஒரு மாருதி எக்ஸ்பிரஸோ கார் கொடுக்குறோம். ஒரு ஸ்லோகன் கான்டெஸ்ட் நடத்தி அந்த கான்டெஸ்ட்ல ஜெயிக்கிற ஃபேமிலிக்கு, அதாவது ஒரு 3000 ரூபாய்க்கு மேலே பில் பண்ணுற எல்லா ஃபேமிலிஸ்க்கும் அந்த ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணுற தகுதி இருக்குது. ஸோ அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் எழுதுகிற ஸ்லோகனில் சிறப்பான ஸ்லோகனை செலக்ட் பண்ணி ஒரு மாருதி எக்ஸ்பிரஸோ கார் கொடுக்குறோம். இந்த வீக்கெண்டு வரைக்கும் லான்ச் ஆஃபராக 25,000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா கஸ்டமர்ஸுக்கும் தங்க நாணயமும் பரிசாக கொடுக்குறோம். எல்லா டாப் பிராண்ட்ஸும் அவங்களோட ஆஃபர்ஸை பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. எல்ஜி கம்பெனி பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே முதல் முறையாக 100 inch, 100 inch QNED technology TV நேற்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 9 லட்சம் ரூபா. அதை நம்ம ஸ்டோரில் 7,75,000 ரூபாய்க்கு வாங்கலாம். 1.25 லட்சம் ரூபாய் டிஸ்கவுண்ட் ப்ரைஸோட வாங்கலாம். ஹையர் பிராண்ட் வந்து 85 இன்ச் மினி எல்இடி டெக்னாலஜியோட ஒரு டிவி லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டிவியோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 4 லட்சம் ரூபாய். நம்ம ஸ்டோரில் இந்த வீக்கெண்ட் சண்டே வரைக்கும் அதோட ப்ரைஸ் 2,20,000 ரூபாய். கிட்டத்தட்ட 50% டிஸ்கவுண்ட்ல அந்த ப்ரைஸ்ல லான்ச் ஆஃபராக கொடுக்குறாங்க. பட்டர்ஃப்ளை ஸ்டவ்ஸ் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே முதல் முறையாக 3 ஸ்டார் ரேட்டிங்கோட நம்ம ஸ்டோரில் தான் அறிமுகப்படுத்துகிறோம். இந்த மாதிரி மல்டிபிள் பிராண்ட்ஸ் மல்டிபிள் ஆஃபர்ஸோட இருக்காங்க. பொதுமக்கள் அனைவரும் வந்து எங்கள் ஸ்டோரை விசிட் பண்ணி எங்களையும் சப்போர்ட் பண்ணணும், அவங்கள வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி பயனடையும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நன்றி.
வணக்கம். கோவை மக்களுக்கு வணக்கம். கோவை வந்து என்னோட சொந்த ஊர் தான். நான் பிறந்தது ஈரோடு. ஸோ என்னோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இங்கே இருக்காங்க. நிறைய ஆட்ஸுக்கான ஆஃபர்ஸ் வரும். பட் சில பிராண்டோட தான் நம்ம ஆத்மார்த்தமா அசோசியேட் ஆகணும்னு ஆசைப்படுவோம். அந்த மாதிரி சேரா ஹோம் ஜங்ஷனோட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 70,000 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரே இடத்துல எல்லாமே கிடைக்கிற மாதிரி நான் வந்து அப்ராட்ல தான், உண்மையை சொன்னா அப்ராட்ல தான் பார்த்துருக்கேன். நான் சென்னையிலேயும் அந்த மாதிரி ஒரு இடம் பார்த்ததில்லை. ஸோ இது ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டம், ஒரு பெருமையான விஷயம் கோயம்புத்தூருக்கு. ஸோ ஜார்ஜ் பிரதருக்கு, டைசன் பிரதருக்கு, ஃபேமிலிக்குமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அசோசியேட் ஆனதுல. மெயினாக இன்னொரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அங்கே வாழ்வறை கலன்கள்னு போட்டிருக்காங்க. நான் பார்த்ததில்லை. தமிழ்ல வந்து ஃபர்னிச்சரை வந்து கலன்கள், அரை கலன்கள், கலன்கள்னு சொல்றது வந்து நான் மொத வாட்டி ஒரு ஸ்டோர்ல பார்க்குறேன். எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இது மென்மேல வளரணும். இதை நானும் சேர்ந்து இவங்களோட வளரணும்னு ஆசைப்படுறேன். So very very happy to be here and thanks.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இங்க வர முடிஞ்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலி இவ்வளோ கிராண்டா இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. இப்போ ஷோரூம் பார்த்ததுக்கு இவ்வளோ கிராண்டா இருக்கு. அப்புறம் க்ரௌட் எல்லாமே, அண்ட் லைக் he said, எல்லாமே ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு. Sounds very very nice. நான் ஆக்சுவலி லாஸ்ட் இயர் தான் இண்டிபெண்டா I moved out and set up my own place. என்னோட வீடு, அப்புறம் அதுல டெக்கோர், எலக்ட்ரானிக்ஸ், க்ரோசரி எல்லாமே அதுக்கு எப்படி இருக்கும்ன்றது இப்போதான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றேன். So people like me, I feel like this is going to be a great opportunity for us to எல்லாமே ஒரே இடத்துல ஷாப் பண்ணி முடிச்சு நிம்மதியா வீட்டுக்கு போகலாம், அந்த மாதிரி. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஆஃபர்ஸ் இருக்கு. அண்ட் அவங்க சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஆக்சுவலி மேனுஃபேக்சரிங் எப்படின்றது க்ரௌட் கூட பாக்குற மாதிரி அவங்க அரேஞ்ச் பண்றாங்க, அந்த மாதிரி சொன்னாங்க, which is very new and exciting. So எல்லாத்துக்குமே ஆல் the best. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த சேரா ஹோம்ஸோட ஒரு பார்ட் ஆக முடிஞ்சதுல.
Thank you so much.
Thank you.